அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் டு பழவேற்காடு ஸ்டேட் ஹைவேயில் மனைகள் விற்பனை. சதுரடி விலை ஏழ்நூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, ஏழ்நூறு ஸ்கொயர் சதுரடி விலை ஏழ்நூறு ரூபாய் மட்டுமே. மனையின் அளவு ஆறுநூறு சதுரடியில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனை. வாடிக்கையாளர்களே, பொன்னேரியிலிருந்து பழவேற்காடு ஸ்டேட் ஹைவே மற்றும் மீஞ்சூரிலிருந்து பழவேற்காடு செல்கின்ற திருப்பாலைவனம் கூட்டு ரோட்டில் நமது இடம். இந்த பில்டிங் பேரிடர் மீட்பு கவர்மெண்ட் பில்டிங். வாடிக்கையாளர்களே, மனையில் பார்வையிட கொளத்தூரிலிருந்து அதிகமான வாகனங்கள் வந்துள்ளன. அடுத்தடுத்து அதிகமான மக்கள் வந்திருக்கிறார்கள்.
என்ன நீங்க தெரியலீங்களா? எனக்கு தெரியலீங்களா?
வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நமது லேஅவுட்டிற்குள் உள்ள இந்த வீடு, நமது லேஅவுட்டிற்குள் உள்ள இந்த வீடு த்ரீ பேஸ் பவர் உள்ளது. உடனடியாக வீடு கட்டலாம். மாத தவணை முறை வசதியும் உள்ளது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். உங்கள் உங்கள் இடத்தில் வாடிக்கையாளர் மக்கள் கூட்ட கூட்டமாக இடத்தை பார்வையிட வந்திருக்கிறார்கள். அனைவருக்குமே இந்த இடம், நீங்கள் நேரடியாக வந்தால் இந்த இடம் பிடிக்கும். அதுவும் ஸ்டேட் ஹைவேயில் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலையில் நமது வீட்டுமனை. இருநூறு சதவீதம் இடத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. வாடிக்கையாளர்களே, இடத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. சிபிஆர்ஆர் வெளிவட்ட சாலை இந்த இடத்தில் வர இருக்கின்றது.
உள்ள போகணும், வெளியே போகாது. ஆஜில சொல்லுவாங்க.
வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். இந்த தேசிய நெடுஞ்சாலையில் இடத்தை வாங்கி முன்னேறுங்கள். இன்னும் ஷேர் ஆட்டோ வசதியும் உள்ள ரோடு. பழவேற்காடு பொன்னேரி ஷேர் ஆட்டோவும் செல்கின்றது. இங்கே பாருங்கள், மீஞ்சூரிலிருந்து ஒரு பஸ் வருகின்றது. ஸ்டே வாடிக்கையாளர்களே, வாய்ப்பை நூறு சதவீதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்டேட் ஹைவே, இங்கே பாருங்கள், பஸ் கார்கள் அனைத்தும் செல்கின்ற ஸ்டேட் ஹைவேயில் நமது வீட்டுமனை. இது கௌ தமிழ்நாடு அரசு பேரிடம் பேரிடம் மைய கட்டிடம், பேரிடம் மைய கட்டிடம். மீஞ்சூர் இங்கிறது ஹை மீஞ்சூர் செல்கின்ற ரோடு பழவேற்காடு பொன்னேரி ஜங்ஷனில் நமது இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.